மக்கள் வந்து அதிமுகவை இந்த முறை தோற்கடித்து அதிமுகவை காப்பார்கள் தோற்கடித்து அதிமுகவை மீண்டும் உயிர்ப்பிப்பார்கள் ஒரு ஒரு தலைவனா இருக்க நீக்கணவன் நீக்கணவன் தான் யாரையும் சேர்க்க முடியாதுன்னு அகங்காரமா ஆனவன் பேசுறாரு நான் கூட்டணி வச்சா நான் கூட்டணி பெரிய கூட்டணி அமைப்பேன் சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டணியும் வைக்க முடியாம தோத்தீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருபத்தி ஆறிலையும் வைக்க மாட்டேன் இருபத்தி நாலில் வைக்க மாட்டேன் இருபத்தி ஆறுலேயும் வைக்க மாட்டேன் முப்பது இருபத்தொம்பதுலேயும் வைக்க மாட்டேன் பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ பிஜேபியோட கூட்டணி வச்சுருந்தீங்க அப்போ எப்படிப்பட்ட ஒரு முரண்பட்ட தலைவராக எடப்பாடி இருக்கார் உனக்கு சித்தாந்தம் தெரியாது கொள்கை கிடையாது கூட்டணி மட்டும் வச்சுக்குவேன் சித்தாந்தம் இல்லாதவனை கொள்கை இல்லாதவன உங்கள் தலைவர்களை அவமானப்படுத்தும் போதும் மேடையில் உட்கார்ந்து மிச்சரித்து நிட்டு இருந்தவன் அமைச்சர்கள் நாலு அமைச்சர் வந்து உட்கார்ந்து முக்கியத்துவம் இருக்காங்க இப்படிப்பட்டவர்கள் எப்படி தமிழ்நாட்டு மக்களது நலனை காப்பாற்றுவார்கள் மத்திய அரசிடம் இருந்து தமிழ்நாட்டு மக்களின் உரிமை குரலாக எப்படி ஒழிப்பார்கள்